அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இன்றைய தினம் புரட்டாசி மாதத்து பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் காகத்திற்கு இந்த ஒரு உணவை நீங்கள் வைத்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு உண்டாகும். முன்னோர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பௌர்ணமி திதியானது, அதாவது பௌர்ணமி இன்று காலை 11:42க்கு ஆரம்பமாகி நாளை காலை 9:50 வரைக்கும் இருக்கு. அதற்குள்ள, அதாவது இன்று சாயங்காலம் ஒரு 3 மணிக்குள்ள செய்யுங்க. இல்லை நாளை காலை பொழுதுல காகத்திற்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா பித்ரு தோஷமும் கர்ம வினையும் நிச்சயமாக தீரும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கந்த சஷ்டி 2025 சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக வேள்வியில் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், தீபாவளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் உணவு தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. காகத்திற்கு அமாவாசை நாளில் தானங்க உணவு வைக்கணும். பௌர்ணமி நாளில் உணவு வைக்கிறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளும் நிச்சயமாக கிடைக்கும். 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் நிச்சயமாக கிடைக்குங்க. இன்றைய நாளில் நீங்கள் ஒரு கைப்பிடி அரிசி சாதம், அதுதான் ஒரு பிடி, ஒரு கைப்பிடி அரிசி சாதத்தை எடுத்து அதில் நீங்கள் ஒரு துளி நல்லெண்ணெய் சேர்க்க வேண்டும். மற்றபடி நீங்கள் குழம்பு, காய், அப்பளம், கூட்டு, பொரியல் இதெல்லாம் வச்சுருக்கேன், இதெல்லாம் வைக்கலாமா, பாயாசம், அவியல், பொரியல், பச்சடி எல்லாம் வச்சுருக்கீங்க, வைக்கலாமான்னா தாராளமாக வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது ஒரு கைப்பிடி சாதத்தில் ஒரு துளி நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இந்த ரெண்டும் போக நீங்கள் அது கூட என்னன்னாலும் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் இன்றைய தினம் காகத்திற்கு உணவாக வைக்கணும். இது முதல் விஷயம், காகத்திற்கு உணவாக கொடுக்குறோம். இதை போலவே இன்றைய தினத்தில் நீங்கள் அரிசியையும் நல்லெண்ணெய்யும் நீங்கள் தானமாக கொடுக்கறதும் ரொம்ப நல்லது. இன்றைய தினத்தில் இந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் தானமாக இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம், இல்லை கோயிலுக்கு கொடுக்கலாம். அதை நீங்கள் செய்யும் போது உங்களுடைய எப்பேற்பட்ட வறுமையும் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிபாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் முன்னோர்களின் அருளாலும் மகாலட்சுமி தாயாரின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.